அனைவருக்கும் வணக்கம். ஸ்டவ் பற்ற வச்சாச்சுங்க. வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஐயோ, அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாத்திரத்தில் ஒரு வாழைப்பழத்தை உரித்து போட்டிருக்கேன். கொஞ்சமாக சோடாப்பு போட்டிருக்கிறேங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஏலக்காய் பொடி தான் வந்து ஒரு 3/4 ஸ்பூனாட்ட போடுறேன். பாருங்க, போட்டாச்சு. அடுத்தது வந்து கோதுமை மாவுங்க. ஆசீர்வாத் கோதுமை மாவு இது. ஒரு 4 கரண்டிங்க. சாம்பார் கரண்டி தான் இது. நல்ல பெரிய குண்டு கரண்டி தான். 4 கரண்டி மாவு போடுறேன். 2 போட்டாச்சு. 3வது கரண்டி, 4வது கரண்டிங்க. 4 கரண்டி போட்ட உடனே 1.75 கரண்டி நாட்டு சர்க்கரைங்க. இந்த கரண்டி நிறையா ஒரு கரண்டியும் 3/4 வாசி ஒரு கரண்டியும் போட்டிருக்கேன். தேங்காய் பூ ஒரு கரண்டி நிறையா போட்டிருக்குங்க. நல்ல குண்டு கரண்டி தான், பெரிய கரண்டி தாங்க இது. தண்ணி கணக்காக ஊற்றி கை விட்டு நல்லா பிணையணுங்க. கட்டி இல்லாமல் நல்லா பிணைஞ்சு நான் ஒரு 1/4 மணி நேரம் விட்டுட்டேன். நல்லா பிணையணும். என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு ஒரு இரும்பு வடைச்சட்டி வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் ஆயில் தாங்க வடைச்சட்டியில் ஊற்றுறேன். மாவு வந்து அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேங்க. ஒரே ஒரு சின்ன பீஸ் வந்து மாவு எடுத்து போட்டு பார்த்தேன். சாஃப்டாக இருக்குதா இல்லையா, எண்ணெய் சூடாயிருச்சா இல்லையான்னு போட்டு பார்த்தேங்க. இப்போ அடுத்தது மாவை எடுத்து தள தளன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கையிலேயே இப்படி போடணுங்க. கிள்ளி கிள்ளி போட்டோம்னா பொது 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 பொதுன்னு ஊறி போய் டபக்குன்னு மேலே மிதங்கி வருங்க. கச்சாயம் இதுக்கு பேர் தான் கச்சாயம். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது. ஆறுன பின்னாடி ஒரு பாத்திரத்தில் போட்டு மூடி.